திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியில் நடைபெற்ற குடிமக்கள் நுகர்வோர் மன்ற விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட திருப்பத்தூர் மாவட்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் தகவல் உரிமை பெறும் சட்டம் குறித்து ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் டேனியல் ஹம்ப்ரோஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கல்லூரி பேராசிரியர்களான doctor Prakash Raj, doctor Vimal Michael, doctor John Sundar, doctor Rose ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு திருப்பத்தூர் மாவட்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியில் உரையாற்றும் போது, நுகர்வோர்களாகிய நாம் பொருட்கள் வாங்கும் போது அதற்கான பற்றுச்சீட்டுகளை கட்டாயம் கேட்டு வாங்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சாலை விதிகளை ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தகவல் அறியும் உரிமை சட்டம் குறித்து கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி அவர்களால் கொண்டு வந்த இந்த சட்டத்தினால் அரசு அதிகாரிகள் மட்டுமின்றி அரசியல்வாதி மத்தியில் ஊழல்கள் மற்றும் லஞ்ச லாவணங்கள் குறைந்துள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் தங்கள் கிராம பகுதியில் உள்ள ரேஷன் கடைகள் சரியான முறையில் இயங்கப்படுகிறதா என்றும் நுகர்வோர்களுக்கு வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்கள் சரியான எடையில் வழங்கப்படுகிறதா என்றும் கண்காணிக்கப்பட வேண்டும். இதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியரை நீங்களாகவே நேரடியாக சந்தித்து புகார் மனு கொடுக்கலாம் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த கூட்டத்தில் சமூக நுகர்வோர் சங்க நிர்வாகிகளான பிரகாஷ், ஜெய்சன், கந்திலி அன்பு மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இதை சரி செய்திட மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பத்துல உங்க உங்க பேர் இருக்கு, உங்க பேரு கிஷோர், கிஷோர் சிட்டிசன் கன்சூமர் கிளப் உறுப்பினர், கல்லூரி மாணவன் சொல்லி மாவட்ட ஆட்சியர் போய் சந்திக்க போனா கிஷோரை தம்பி ஃபர்ஸ்ட் கூப்பிடுறேன், அவருக்கு காஃபி கொடு, ஆபீஸ் கொடுக்கணும். அவர் கலெக்டர் பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், அவங்க மந்திரியா இருக்கட்டும், அவங்களாம் எதுக்கு போறாங்க? மாவட்ட ஆட்சியர் சந்திக்க எதுக்கு போறாங்க? எதுல கொள்ளடிக்கலாம், எதுல கான்ட்ராக்ட் நம்ம சம்பாதிக்கலாம், பல கோடி நம்ம செலவு பண்ணி நம்ம சேர்மன் ஆகவோ, வார்டு உறுப்பினராகவோ, எம்பி ஆகவோ, மந்திரியாக நம்ம வந்துட்டோம். இதை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது என்பதுக்கோசரம் சுயநலம்.
அவங்க சம்பாதிப்பதற்கும் முறைகேடு செய்வதற்கும் அவங்க கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் போவாங்க. ஆனா கிஷோர் என்ன பண்ணுவாரு? ஐயா, எங்க சாலை வசதி சரியில்லை. உங்க பேரு என்ன? தனுஷ் வந்துட்டார் பாருங்க, தனுஷ். தனுஷ் என்ன பண்ணுவாரு? ஐயா, எங்க பையன் சிறப்பானவன் என்று நான் சொன்னேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.